வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலையில் தலைமை ஆசிரியர் பணி நிறைவு விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ஒன்றியம் தென்சங்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு.நா.கோபாலகிருஷ்ணன் அவர்களின் பணி நிறைவு விழா ஆனைமலை விஸ்வா மஹாலில் நடைபெற்றது. விழாவிற்கு மாயாகோனே சர்வதேச விருது பெற்ற திரைப்பட கலைஞர் திரு.மு.சண்முகராசன் தலைமை தாங்கினார். திரு.கோ.கௌ.பிரசான ராசுகுமார் வரவேற்புரை வாசித்தார். ஆர்ச வித்யா பீடம் ததேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் வாழ்த்து பேசி அருளாசி வழங்கினார். முன்னாள் ஆசிரியர்கள் திரு.பி.கே.பழனிசாமி, திரு தங்கவேல் சாமி, திரு மஸ்தான் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். வட்டார கல்வி முன்னாள் இந்நாள் அலுவலர்கள் திரு தே மாரியப்பன், திரு சார்லட் இன்பராசு, திரு ஜோசப் கருணாகரன், திரு காளிமுத்து, திரு எடிசன் பெர்னார்ட், திரு மகேஸ்வரன், திரு மூர்த்தி, திரு வெள்ளியங்கிரி, திரு சின்னப்பராசு ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். ஆனைமலை ஒன்றிய திமுக செயலாளர் திரு யுவராசு, தென்சங்கம்பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சாரா அண்ணாதுரை, துணைத் தலைவர் திரு இ ரகுபதி, தென்சங்கம்பாளையம் பள்ளி மேலாண்மை குழுவினர், தென்சங்கம்பாளையம் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். ஆசிரியர் பயிற்றுநர்கள் திரு காளிமுத்து, திருமதி பாக்கியலட்சுமி, திரு கந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தினர். தலைமை ஆசிரியரின் முன்னாள் வகுப்பு தோழர்கள், தற்போதைய மாணவர்கள், நண்பர்கள், ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வெற்றிவேல் கிரியேசன்சு திரைப்பட தயாரிப்பாளர் திரு செந்தில்குமார், திருமதி விஷ்ணுதேவி வாழ்த்தினர்.
திண்டுக்கல் மாவட்ட செய்திகளுக்காக ஒட்டன்சத்திரத்திலிருந்து செய்தியாளர் நாட்டுத்துறை.
கோவை ஸ்வேதா இண்டஸ்ட்ரீஸ் திரு பூபதி வாழ்த்தினார். சஹானா குழுவினரின் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்ட செய்திகளுக்காக ஒட்டன்சத்திரத்திலிருந்து செய்தியாளர் நாட்டுத்துறை.
தலைமை ஆசிரியர் நா. கோபாலகிருஷ்ணன் ஏற்புரை வழங்கினார். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசும் மரக்கன்றும் வழங்கப்பட்டது. திரு நா. செந்தில் ராகவேந்திரா நன்றி உரை கூறி விழா இனிதே நிறைவுற்றது. விழா ஏற்பாடுகளை திரு நா. கோபாலகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ. அப்பாஸ்.